Hi friends, நம்ம இப்போ எங்கே இருக்கோன்னா டி நகர் போத்தீஸில் தாங்க இருக்கோம். ஆடி ஆஃபர் சேல்ஸ் போட்டிருந்தாங்க. ஸோ என்னென்ன ஆஃபர் இருக்குன்னு சொல்லி பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் போயிருந்தோம். துரைசாமி சப்வே பக்கத்தில் இருக்கு இல்லையா, அந்த போத்தீஸில் தான் போனோம். இன்றைக்கி நம்ம ஃபுல்லாக கவர் பண்ணி இருக்கிறது ஃபுல்லாகவுமே வந்து பட்டு சாரி செக்ஷன்ஸ் மட்டும்தான். ஸ்டார்டிங்கில் வந்து இந்த ஆஃபர் இருந்தது, ஸ்பெஷல் காம்போ ஆஃபருன்னு சொல்லிட்டு 1580க்கு வந்து 2 சாரீஸ். அதில் வந்து பார்த்தேன்னா ஒன்னாகவும் நீங்கள் ஒரு சாரியாகவும் வாங்கிக்கலாம், ரெண்டாவும் வாங்கிக்கலான்ற மாதிரி அவங்க ஸ்ப்ளிட் பண்ணி போட்டிருந்தாங்க. ஸோ 2 சாரீஸாக எடுத்தால் நம்மளுக்கு கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும். இந்த சாரீஸ் எல்லாம் அந்த செக்ஷனில் இருக்கிற சாரீஸ் தான். எல்லா மாடல்லையுமே இருந்தது. நல்லா சூப்பராக இருந்தது சாரீஸ் பார்க்குறதுக்கு. ஒரிஜினல் பட்டு சாரியே தோற்று போயிடுங்க, அந்த அளவுக்கு அழகாக இருந்ததுங்க எல்லா சாரீஸுமே. நிறைய வெரைட்டியில் நிறைய மாடலில் வச்சுருந்தாங்க. இது வந்து 1050க்கு வந்து 2 சாரீஸ். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து 1050க்கு 2 சாரீஸ். இது 1400க்கு 2 சாரீ, 1750க்கு 2 சாரீ, 1950க்கு 2 சாரீ. ஸோ எல்லாமே வந்து மிக்சடாக தான் இருக்குங்க. நீங்கள் அந்த ப்ரைஸை பார்த்து தான் இது எந்த ஆஃபரில் இருக்கிற சாரின்றது நீங்கள் பார்த்து எடுத்துக்கணும். ஏன்னா அவங்க ஒரு போர்டு வச்சுட்டு அதுக்கு அந்த போர்டில் இருக்கிற அந்த ட்ராவில் ஃபுல்லாகவே வந்து எல்லா ஆஃபரில் இருக்கிற சாரீஸும் சேர்த்து தான் வச்சுருந்தாங்க. இது நீங்கள் இப்போ பார்க்குறது வந்து 1400க்கு 2 சாரீஸ். ஸோ எல்லா சாரீஸுமே பார்க்குறதுக்கு நல்லா தான் இருந்தது. நிறைய வெரைட்டிஸ் இருந்ததுங்க, நிறைய நிறைய வெரைட்டிஸ் இருந்தது. நிறைய ஆஃபரும் போட்டிருந்தாங்க. 1+1 ஆஃபர் நிறைய இருந்துச்சு சாரீஸு. ஃபஸ்ட்டில் எல்லாமே வந்து அந்த 1+1 ஆஃபர் தான் வச்சுருந்தாங்க, காம்போ ஆஃபர். இந்த சாரீஸ் எல்லாம் பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ ஃபங்க்ஷன் எல்லாம் இருக்குது வீட்டில், ஒரு மேரேஜ் வருது, இல்லை வேறு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் இருக்குன்னா அதுக்கெல்லாம் இந்த மாதிரி சாரீஸ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு எல்லாமே நல்ல ஒர்த்தாக தான் இருந்தது. எல்லா மாடல்லையும் இருந்தது, எல்லா ப்ரைஸஸ்லேயுமே இருந்தது. இது வந்து 20% டிஸ்கவுண்ட்டுன்னு சொல்லி சாரீஸ் போட்டிருந்தாங்க. இதெல்லாமே வந்து அது 1+1 ஆஃபர் கிடையாது. 20% ஆஃப்னா அதுலேருந்து அந்த ப்ரைஸ்லேருந்து 20% ஆஃபில் இருக்கிற சாரீஸ் இருந்தது.
நிறைய கலெக்ஷனுங்க, எல்லா ஆஃபர்லேயுமே நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்தது. கூட்டமும் நிறைய இருந்தது, எக்கச்சக்கமான கூட்டம் இருந்தது. நான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற இடத்துல தான் வீடியோ எடுத்தேன். ஏன்னா நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கு போயிருக்கோம், அவங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு வந்திருக்காங்க. நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்றதுனால நான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற இடத்துல மட்டும்தான் எல்லா ஆஃபர் சாரீஸுமே வீடியோ எடுத்தேன். ஆனால் எல்லா ஆஃபருமே நான் கவர் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் யாரையுமே டிஸ்டர்ப் பண்ணாமல் கவர் பண்ணியிருக்கேன். இந்த ஆஃபர் எல்லாம் வந்து அந்த ப்ரைஸ்லேருந்து உங்களுக்கு 15% ஆஃபு. இப்போ நீங்கள் பார்க்குற சாரீஸ் வந்து ஒரு பீஸ் எடுத்திங்கன்னா 670, ரெண்டாக எடுத்திங்கன்னா 1260. இது பிரிண்டட் சாரீஸ் மாதிரி வந்தது, நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. இந்த ஷெல்ஃபு பூராவுமே அந்த சாரீஸ் தான். நிறைய கலர்ஸ்லையும் இருந்தது, நிறைய மாடலும் இருந்தது. நெக்ஸ்ட் ஆஃபர் வந்து ஒரு சாரீ எடுத்தால் 915, ரெண்டாக எடுத்திங்கன்னா 1750. இப்போ நீங்கள் பார்க்குற சாரீஸ் எல்லாம் அந்த சாரீஸ் தான். இது வந்து காம்போ ஆஃபர் மாதிரி போட்டிருந்தாங்க. 1560க்கு வந்து ரெண்டு சாரீஸ். இந்த மாதிரி காம்போ ஆஃபரில் உள்ளே வச்சுருந்த மாடல் சாரீஸ் எல்லாம் இந்த மாதிரி தான் இருந்தது. வெளியில் நான் ஃபஸ்ட்டு காமிச்சேன் இல்லையா, அதெல்லாம் தான் பட்டு சாரி மாடல் இருந்தது. இங்கே உள்ளே போகும்போது இருக்கிற சாரீஸ் எல்லாம் வந்து இந்த மாதிரி மாடலில் தான் இருந்தது. இது உள்ளே போனோன்னா ஃபுல்லாக சாரீஸ் வந்து ஆஃபர்னால் அது full and full 1+1 offer கிடையாது. ஒவ்வொரு சாரீஸ்லேயும் அவங்களே பிரிண்டிங்கில் வச்சுருக்காங்க. 15% ஆஃபு, எவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் இருக்குன்றதை அந்த சாரியில் பிரிண்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. எல்லா சாரீஸ்லுமே போட்டிருக்காங்க அந்த மாதிரி. அந்த சாரீ எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கனாலே நம்மளுக்கு தெரியும் இந்த சாரீ எவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃபில் இருக்குன்னு. ஒரு சிலதெல்லாம் 15% இருந்தது, 20%, 25% அந்த மாதிரி ஒவ்வொரு ப்ரைஸில் தான் இருந்தது.
அது தனி போர்டு வைக்காமல் அவங்க எல்லா சாரீஸ்லுமே வந்து பின் பண்ணி வச்சுருந்தாங்க, எவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரே மாதிரி சாரீஸ் வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வாங்குவாங்க இல்லையா, அந்த மாதிரியும் இருந்தது. சேம் கலர்ஸில், சேம் டிசைன், சேம் கலர்ஸ்லலாம் கூட நிறைய சாரீஸ் இருந்தது. அதெல்லாம் கூட ஆஃபர் வந்து அந்த சாரீஸில் அப்டேட் பண்ணியிருந்தாங்க எவ்வளோ பர்சன்டேஜ். நான் காமிச்சது எல்லாமே வந்து 15 தான் இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நான் போடுற எல்லா ஆஃபர் வீடியோஸும் பார்க்குறதுக்கு என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.